கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் இருபது ஏழு. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அல்லேலூயா. செய்திக்காக தெரிந்து கொள்ளப்பட்டது வேத பகுதி, இந்த வசனத்துடைய பிற்பகுதி. நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்ட அப்படி என்ன இருக்குது அவருடைய நாமத்தில்? முதலாவது அவருடைய நாமத்தில் ரட்சிப்பு. அப்போஸ்தலர் நாலு பன்னிரெண்டில் வாசிக்கிறோம், அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை சொல்லி பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினாலே தான் ரட்சிப்பு, அவருடைய நாமத்தினாலே வெற்றி. தாவீது கோலியாத்தை பார்த்து சொல்லும்போது, நீ ஈட்டியோடும் கேடகத்தோடு வருகிறார், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனைகளுடைய கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறேன்னு சொல்லி ஒரே ஃபஸ்ட்டு குழாங்கல்லே அவனை அடிச்சார். பாருங்க, ஆண்டவருடைய நாமத்தில் ரட்சிப்பு, ஆண்டவருடைய நாமத்தில் வெற்றி. அடுத்து ஆண்டவருடைய நாமத்தில் சுகம். பேதுரும் யோவானும் தேவாலயத்தில் பிரவேசிக்க போகிறாங்க. அங்கே வெளியில் அலங்கார வாசலிலே ஒரு முடவன் உட்கார்ந்து இருக்கிறான் பிச்சை கேட்டுக்கின்னு. பேதுரு யோவானை பார்த்து பிச்சை கேட்குறான், ஏதோ பலமாக கிடைக்குன்னு சொல்லி. அவங்க சொல்கிறாங்க, எங்களிடத்துல சுப்பாரு சொல்லிட்டு சொல்லிட்டு பிறகு சொல்கிறாங்க, எங்களிடத்துல பொண்ணு வெள்ளியும் இல்லை, எங்களிடத்துல இருக்கிறது நான் உனக்கு தருகிறேன்னு சொல்லி நசரேயனாகிய இயேசு நாமத்தினால் எழுந்து நடன்னு சொன்னாங்க. அவன் எழுந்து குதித்து நடந்தான். ஆகவே நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இயேசுவின் நாமத்தில், கர்த்தருடைய நாமத்திலே ரட்சிப்பு, கர்த்தருடைய நாமத்தில் வெற்றி, கர்த்தருடைய நாமத்தில் சுகம், கர்த்தருடைய நாமத்தில் பிசாசு பிடியிலிருந்து விடுதலை. ஆகவே அதனால்தான் சங்கீதக்காரன் சொல்றார், நாங்களோ கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். மேன்மை பாராட்டுறதுக்கான காரணங்களை குறித்து நாம் பார்த்தோம் இல்லையா? ஆக ஒருவேளை நாம் இந்த நாமத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்டாமல் விட்டு இருந்தோம்னா வருகிற நாட்களில் இது கேட்கிற நாளில் இருந்து கர்த்தருடைய நாமத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்டுவோம். ரதங்களையும் குதிரைகளையும் குறித்து மேன்மை பாராட்டினாங்க, முறிந்து விழுந்துட்டாங்க. ஆனால் ஆண்டவருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டினாங்க, விழுந்தாங்க, ஆனாலும் கூட அவங்க எழுந்தாங்க. ஆகவே கர்த்தருடைய நாமத்தை குறித்து நம்ம மேன்மை பாராட்டுவோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உம்முடைய நாமத்தை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்ட அவர் நாமத்தின் மேல் உள்ள மகத்துவத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். அதை நாங்கள் பின்பற்றி வாழ்வது இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.